அவங்கெல்லாம் அவங்களாம் பின்னால் வந்த வம்சங்கள், அவங்கெல்லாம் லேவியரெல்லாம் அவங்க தான் ஆசாரியராகி தசமபாகத்தை பெற்றுவாங்க. அவர்கள் அறையில் இருந்தபடியால் தசம பாகம் வாங்குகிற அவனும் ஆபிரகாமின் மூலமாய் தசமபாகம் கொடுத்தான் என்று சொல்லலாம். இங்க ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை நான் சொல்ல போறேன். ஒரு வேளை அநேகருக்கு இதை யோசித்து கூட பார்க்காம இருந்திருக்கலாம். நான் சொல்லுகிறேன், இஸ்ரவேல் மக்கள் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தோடு வாழுகிறதுக்கு ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, ஆபிரகாமே அந்த ஆசீர்வாதத்துக்கு விதையை விதைச்சிட்டாரு. எப்படின்னு சொன்னா, அவர் அன்றைக்கு தசமபாகம் கொடுத்தார் இல்லையா, இயேசு விட்ட மெல்கிசேதேக்கு வின் வடிவிலே தோன்றின அந்த இயேசுவினிடத்தில் அவர் தசமபாகத்தை கொடுக்கும்போது லேவி மாத்திரமல்ல, எல்லாருமே இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருமே அவனுடைய அறையிலே இருந்தார்கள் அன்றைக்கு. அவர்கள் எல்லாருமே கொடுத்த தசமபாகம் போல. அதனால தான் பிற்காலங்களிலே வம்ச வம்சமாக அவர்களுக்கு தலைமுறை தலைமுறையாக அவர்களுக்கு ஆசீர்வாதம் பெருக்கெடுத்து வந்து கொண்டே இருக்கிறது. அப்போ ஒன்றை யோசித்து பார்க்க வேணும். நாம் தசமபாகம் கொடுக்கும்போது நம்முடைய சந்ததியாருக்கு ஆசீர்வாதத்துக்கு பெருக்கத்துக்கான விதையை நாம் இன்றைக்கு விதைக்கிறோம். இதெல்லாம் அற்புதமான காரியங்கள் பாருங்க. உங்களுடைய பிள்ளைகள் நன்றாக இருக்கும்படியாக, உங்களுடைய சந்ததி நன்றாக இருக்கும்படியாக. அவங்க பிறக்கிறாங்க, வளர்றாங்க, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க. அவங்க வளர்ந்து சம்பாதிச்சு வரும்போது அவங்களுக்கு தசமபாகத்தை பற்றி கற்றுக் கொடுங்க, அவங்க கொடுப்பாங்க. ஆனால் பிறந்த உடனே அவங்களுக்கு ஆசீர்வாதம் தேவை, பிறந்த உடனே அவங்களுக்கு கடவுளுடைய கிருபை தேவை, கடவுளுடைய வல்லமை தேவை, பாதுகாப்பு தேவை, சுகம் தேவை, ஆரோக்கியம் தேவை, பலன் தேவை, எல்லாம் தேவை அவர்களுக்கு. அந்த ஆசீர்வாதம் எப்படி வருகிறது? நீங்கள் அவர்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்துக்கான விதையை உங்களுடைய தசமபாகத்தின் மூலமாய் விதைக்கிறீர்களாம். உங்களுடைய விசுவாசத்தின் மூலமாக, உங்களுக்கு கர்த்தரோடு இருக்கிற அந்த உறவின் மூலமாக, நீங்கள் விசுவாசத்தை காண்பிப்பதன் மூலமாக, நீங்கள் கொடுத்ததன் விளைவாக, you have sowed the seeds for your future generations, for generations to come. அவர்கள் கொடுத்து அவங்களுக்கு பின்னால அதன் மூலமா பெருக்கம் உண்டாகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு பெருக்கம் உண்டாகி கொண்டிருக்கும். இருக்கீங்களா? இப்ப இஸ்ரவேல் வம்சத்தார் பிறக்கும் போதே பணக்காரராக பிறக்கிறாங்க. பிறக்கும் போதே அவர்களுக்கு பெருக்கம், எல்லாத்தையும் உடையவர்களாக அவர்கள் பிறக்கிறார்கள். ஏன்னு சொன்னீங்கன்னா, அவங்க தகப்பனாகிய ஆபிரகாம் எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்பதாக அவனுக்குள்ளே இந்த இஸ்ரவேல் வம்சத்தை அவன் வைத்திருந்தான். அவனுடைய அறையிலே அவர்கள் இருந்தார்கள். அவன் தசமபாகம் கொடுத்ததன் மூலமாக இவர்கள் எல்லாரும் இன்றைக்கு ஆசீர்வாதத்தை பெற்றார்கள். ஒவ்வொரு வீட்டுக்கும் அப்படி ஆபிரகாமை போல ஒரு பெரிய மனுஷன் இருக்க வேண்டும். உங்களுடைய சந்ததியாருக்கு நீங்கள் ஆசீர்வாதத்தை விட்டு செல்ல விரும்புகிறீர்களா? சந்ததி சந்ததியாய் அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? இதை செய்யுங்க. சந்ததி சந்ததியாய் அவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். இதை உங்கள் பிள்ளைகளும் கற்றுக்கொள்வார்கள். இப்படி தான் ஆயிரம் தலைமுறை வரைக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் உண்டாயிருக்கிறது.